யார் வந்து யாருக்குங்க டீச் பண்றது? மைக் இருக்குன்னா அப்படியே தாட்டியமா எதை வேணாலும் பேசுறதா? எங்க கையில எல்லாம் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்ல மேடம். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக எதையும் இழக்க தயாரா இருக்கிற கும்பல் எங்க முன்னாடி சாக்கிரதையா பேசுங்க. என்னங்க மாநில அரசு கேக்குது, என்ன நாங்க என்ன ஏடிஎம்ல வச்சிருக்கோமா எடுத்து எடுத்து குடுக்கன்னு கேக்குறீங்க அப்படின்னு அவங்களுக்கு டீச் பண்ணிருக்கணும். ஆனா அம்மா நமக்கு டீச் பண்றாங்க. ஒரு 100-200 மக்களுக்கு முன்னாடி ஒரு மாவட்டத்தை நிர்வகிக்கிற கடுமையான உழைப்பால மேல வந்த ஒருத்தரை பார்த்து அந்த மக்கள் முன்னாடி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அறிவு இருக்கான்னு கேட்ட நீங்க எங்களுக்கு டியூஷன் எடுக்கிறீங்க எப்படி பேச வேண்டும்னு. அதெல்லாம் காவி கும்பலோட வச்சுக்கோங்க நிர்மலா மேடம். நீங்க கொடுத்த 800 கோடியில 10% எவ்வளவு? 80 கோடி ரூபா. அதை வச்சு செலவழிங்க. tamilnadu மக்களே புரிஞ்சுக்கோங்க, காவிகளுக்கும் உங்க ஓட்டு பிடிக்கும், ஆனா உங்களை பிடிக்காது. அதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. வணக்கம் தோழர்களே. tamilnadu ல கடுமையான வெள்ளம் ஏற்பட்டிருக்குங்க. குறிப்பா தென் தமிழகத்துல ஒரு 100 ஆண்டு காலம் பார்க்காத ஒரு வரலாற்று வெள்ளம் வந்திருக்கு. ஏராளமான மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து வாழ்வாதாரமற்றவர்களா மாறி தெருவுல நிக்கிறாங்க. எதுவுமே கையில இல்லாம நிக்கிறாங்க. அதுலயும் 30 பேர் இறந்திருக்கிறாங்க. பெரும் துயரத்துல மக்கள் இருக்கிறாங்க. அங்க மீட்க யாராவது வரமாட்டாங்களான்னு ஒரு 3 நாள் போராடி மீட்கப்பட்டிருக்கிறவங்க 42,290 பேர். tamilnadu அரசு அங்க போய் நின்னாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிட்டாங்க. 9 அமைச்சர் உள்ள நின்னாரு. அந்த பகுதியில் இருக்கிற திமுக எம்பிஸ் ஃபுல்லா உள்ள இருந்தாங்க. எம்எல்ஏக்கள் எல்லாரும் உள்ள இறக்கப்பட்டாங்க. கலெக்டர்ஸ், செயலாளர்கள் அத்தனை பேரும் உள்ள இறக்கப்பட்டாங்க. இவங்களோட மீனவர்கள், தன்னார்வ தொண்டர்கள், தொண்டு நிறுவனங்கள், அரசியல் கட்சிகள் அப்படின்னு ஒரு பெரும் படையே நின்னுதான் இந்த 42,290 பேரை முதல் கட்டமா மீட்டு இருக்காங்க. இன்னமும் மீட்பு நடவடிக்கை நடந்துகிட்டே தான் இருக்கு. உணவு கொடுப்பது, மீட்பது, அவர்கள் வீடுகளுக்கான கொண்டு போய் சேர்க்கிறடா சரியா இருக்கான்னு பாக்குறதுன்னு எக்கச்சக்கமான வேலை பண்றாங்க. இதுக்கு இடையில இந்த காவி கும்பல் இருக்குல்ல, அதுலயே நம்ம நிம்மி மாமி இருக்காங்கல்ல, வாயில அத்தனை வடை சுட்டுருக்காங்க. 1 மணி நேரத்துக்கு மேல வடை சுட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி இல்ல அப்படி அடிச்சு வடை சுட்டுருக்காங்க. நிர்மலாமா, உங்களுக்கு வாயில வடை சுட்டு பழக்கம். ஆனா எங்களை பார்த்தா என்ன காதுல பூ வச்சுட்டு திரிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? நீங்கெல்லாம் சொல்றத நம்பிட்டு போற அளவுக்கு முட்டாளுகளா tamilnadu ல? அதுலயும் பாத்தீங்கன்னா நமக்கு டீச் பண்றாங்க, எப்படி பேசணும் தெரியுமா அப்படின்னு டீச் பண்றாங்க.
கால கொடுமடா சாமி, இது என்ன கோபால் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. யார் வந்து யாருக்குங்க டீச் பண்றது? தெளிந்த அறிவும் சமூக அக்கறையும் சமூக நீதியும் கொண்டிருக்கிற எங்க மக்களுக்கு, எங்க தலைவர்களுக்கு நீங்க டீச் பண்றீங்க. அதெல்லாம் மோடிஜி, அமித்ஷாஜி, உங்க ஆளுங்க இருக்காங்க பாருங்க, அறவை கட்டு சில்லறை கும்பல், அவங்க கிட்ட போய் டீச் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கோங்க. கடைசியில சுயமா யோசிச்சு பாருங்க மேடம், நீங்க பேசுனது எத்தனை வீடியோ இருக்குன்னு நான் எடுத்து போடவா? ரொம்ப அசிங்கமாயிரும் மேடம். கவனமா பேசுங்க. மைக் இருக்குன்னா அப்படியே தாட்டியமா எதை வேணாலும் பேசுறதா? எங்க கையில எல்லாம் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்ல மேடம். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக எதையும் இழக்க தயாரா இருக்கிற கும்பல் எங்க முன்னாடி சாக்கிரதையா பேசுங்க. அதுல அடிச்சு விட்டாங்க நிர்மலா அம்மா. அப்பா அப்பா, மக்கள் நினைச்சா உண்மை நம்புற மாதிரி அடிக்கிறாங்கங்க. அதுல இந்த டீச்சிங்ல இருந்து வந்தாதான் உங்களுக்கு புரியும். நம்ம உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் என்ன கேட்டாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நிக்ஸாம் புயல்ல தமிழ்நாட்டுல, அதுவும் தலைநகரமே தண்ணிக்குள்ள கிடந்து மக்கள் துயரப்படும் போது இடைக்கால நிவாரண நிதி என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 5060 கோடி ரூபாய் கொடுங்கள் இடைக்கால நிதியாக, அவ்வளவு பேரழிவு நடந்திருக்குன்னு கேக்குறார். இது தார்மீகமா நமக்கு உரிமை உண்டு. என் மாநிலத்துல பல லட்சம் கோடி ரூபாயை நீங்க வரியா வாங்கிட்டு சுருட்டிக்கிட்டு போறீங்க, சுருட்டுன பணத்துல எங்களுக்கான தொகையை கொடுங்கள் என்று கேட்கிறோம். உடனே அவங்க என்ன ஏடிஎம் கார்டா, ஏடிஎம் மிஷினா நாங்க வச்சிருக்கோம், கேட்டோடனே அப்படி எடுத்து எடுத்து கொடுக்க அப்படின்னு ஒன்றிய மந்திரி வாய் விடுறாரு. நிர்மலா சீதாராமன் யாருக்கு டீச் பண்ணணும்? உங்க ஒன்றிய அமைச்சர் வாய்க்கு ஜிப்பு போட்டிருக்கணும் இல்லையா? என்னங்க மாநில அரசு கேக்குது, என்ன நாங்க என்ன ஏடிஎம்ல வச்சிருக்கோமா எடுத்து எடுத்து கொடுக்கன்னு கேக்குறீங்க அப்படின்னு அவங்களுக்கு டீச் பண்ணிருக்கணும். ஆனா அம்மா நமக்கு டீச் பண்றாங்க. அப்படி கொடுக்க மாட்டேன்னு சொன்னத ஒரு பத்திரிகையாளர் கேட்கும் போதுதான் உதயநிதி சொல்றாரு, ஏடிஎம் வச்சிருக்கோம் கொடுக்க மாட்டோம்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் சொன்ன பிறகு அதை கேள்வியா கேட்கிறாங்க. அதுக்கு பதிலா சொல்றாரு தான் உதயநிதி. என்ன சொல்றாரு? எங்க யார் அப்பா வீட்டு காசுங்க இது, எங்க வரி பணம், நாங்க உரிமையோட கேட்கிறோம், பிச்சை எடுக்கல அப்படின்னு கேட்டாரு. இதுல என்ன தப்பு? யார் அப்பா வீட்டு காசுன்னு கேட்டது உங்களுக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சான். அதனால கோவப்பட்டு என்ன வார்த்தை, இவர்களுடைய மொழியே இப்படிதான். யாரு யார் மொழியை பத்தி பேசுறாங்க? போய் உட்காந்து பாருங்க மிஸ்ஸஸ் நிர்மலா சீதாராமன், போய் சமூக வலைத்தளத்துல உங்க ஆளுங்க பேசுற பேச்ச கேளுங்க, கலீஜா இருக்கு, கேவலமா இருக்கு. எதிர்கட்சி பெண்களை கருத்தாக எதிர்கொள்ள முடியாம அவ்வளவு கேவலமா பேசுற ஒரு கும்பலுக்கு தலைவி நீங்க வந்து எங்களுக்கு டீச் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன தப்புன்னு கேக்குறேன். ஏடிஎம்ல இருந்து எடுத்தா கொடுப்போம்னு கேட்டா நாங்க திரும்ப அப்பா வீட்டு காசான்னு தான் கேட்போம், அதுதான் நியாயம். அதுல இவங்க மொழியா அப்படின்னு நீங்க கேட்டீங்க பாருங்க, உங்க மொழியை நான் சொல்லவா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெங்காய விலை 300 ரூபாய் 250 ரூபாய்க்கு மேல போச்சுங்க. அப்ப எம்பிஸ் எல்லாம் போய் கேக்குறாங்க பார்லிமெண்ட்ல, அம்மா தாயே, இந்த நாட்டினுடைய நிதியமைச்சரே, ஒரு கிலோ வெங்காயம் 300 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குமா, காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டபோது, நான் வெங்காயம் சாப்பிடுவதில்லை, பூண்டு சாப்பிடுவதில்லை, எனவே எனக்கு விலைவாசி தெரியாது. கேவலமா இல்ல? இந்த மொழியெல்லாம் யோக்கியமான மொழின்னு நீங்க நம்புறீங்களா? நம்புறீங்களா? சொல்லுங்க, நம்புறீங்களா? சரிங்க. இன்னொரு முக்கியமான இடம் ஒண்ணு இருக்கு, மக்களுக்கு இது ஞாபகப்படுத்துறது என்னுடைய கடமைன்னு நினைக்கிறேன், அதனால ஞாபகப்படுத்துறேன். இந்த கொரோனா முதல் அலை வீசிட்டு இருக்கு, மக்கள்லாம் பயந்து போய் இந்த நோயை எதிர்கொள்வதே தெரியாம பயந்து போய் இருக்கிறோம். எல்லா இடங்கள்லயும் இழுத்து மூடியாச்சு, ஃபுல்லா லாக்டவுனு. இங்க வந்து வட இந்திய தொழிலாளர்கள் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க பெட்டி படுக்கையோடு துணிமணிகளோடு தங்கள் குழந்தைகளோடு பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்தாங்க, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் கடந்தாங்க, 2000 கிலோமீட்டர் 2500 கிலோமீட்டர் நடந்து போனாங்க. யோசிக்கவே முடியாதுங்க. உணவு இல்ல, தண்ணி இல்ல, கடைகள் இல்ல, நோய் பரவிக்கிட்டு இருக்கு. பிள்ளைங்களை கூட்டிய தூக்கிட்டு போகும்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ராகுல் காந்தி கேட்கிறாரு, ஏன் இப்படி இருக்கீங்க, ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுங்க, இந்த மக்களை கொண்டு போய் வீட்டுல பத்திரமா இறக்கி விடுங்க, ட்ரெயின் ஏற்பாடு பண்ணுங்க, இல்ல நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்க பஸ்ஸை ஏற்பாடு பண்ணி இவங்களை கொண்டு போய் இறக்கி விட்டுக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்ட போது இந்த அம்மா என்ன சொன்னாங்க, மிஸ்டர் ராகுல் காந்தி, நீங்க வேணா அந்த மூட்டை முடிச்செல்லாம் எடுத்து தலையில வச்சுக்கிட்டு வீட்டு வீட்டுக்கு போய் இறக்கி விட்டுட்டு வாங்க. <laughs> ஒருத்தன் துயரத்துல இருக்கிறான், ஒரு ஒடுக்கப்பட்ட தொழிலாளி, அதிகார வர்க்கத்தால் சுரண்டப்பட்ட தொழிலாளி தன்னுடைய குடும்பத்தோட நடுத்தருவுல போக்கடம் இல்லாம நிக்கும் போது கேள்வி கேட்டா நக்கல் நையாண்டியா என்ன சொன்னீங்க, தூக்கிட்டு போய் நீங்களே இறக்கி விடுங்க, நீங்கெல்லாம் மொழிய பத்தி பேசலாமா, தகுதி இருக்கா அப்படின்னு நான் கேக்குறேன். இன்னொரு அறிவை குறித்த நான் இன்னொரு கேள்வியும் கேட்கிறேனே. நேத்து நேரம் பிஜேபியில சேர்ந்து மதவாத அரசியலை பண்ணிக்கிட்டு நான்லாம் பயங்கரமான ஆளுன்னு சீனை போடுறீங்க நீங்க. ஆனா கலெக்டருங்க எப்படி ஒரு லட்சியத்தோட ஒரு பெரிய ஒர்க் அவுட் பண்ணணுங்க. அத்தனை 100 புஸ்தகம் படிக்கணும் அந்த பயலுக. முதல் தடவை பாஸ் ஆகலாம், பாஸ் ஆகாம போகலாம், விடாமுயற்சியோட அடுத்த தடவை அவன் பாஸ் ஆகணும். கஷ்டப்பட்டு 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 ராத்திரியும் பகலும் படிச்சு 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 ஒரு லட்சம் பேரோட போராடி ஒருத்தன் ஜெயிச்சு கலெக்டரா வரான். உங்களை மாதிரி அப்படியே போய் டம்முன்னு காலில் விழுந்து மந்திரி ஆயிருதுல. கஷ்டப்பட்டு படிச்சு போட்டி போட்டு ஜெயிச்சு ஒருத்தர் கலெக்டரா வர்றாரு. நீங்க என்ன பண்ணீங்க தெலுங்கானாவில? மோடி படம் ஏன் வைக்கல அப்படின்னு ஒரு ரேஷன் கடையில போய் நின்றுட்டு, மோடி படம் வைக்கலன்னா ஒரு படத்தை வச்சுட்டு போங்க. ஆனா அங்க இருக்கிற கலெக்டர் என்ன பண்ணீங்க? அசிங்கப்படுத்துனீங்க, கேவலப்படுத்துனீங்க.
ரொம்ப மோசமா கேவலப்படுத்துனீங்க. உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டீங்க. நான் கேட்கிறேன், உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன். ஒரு 100-200 மக்களுக்கு முன்னாடி ஒரு மாவட்டத்தை நிர்வகிக்கிற கடுமையான உழைப்பால மேல வந்த ஒருத்தரை பார்த்து அந்த மக்கள் முன்னாடி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அறிவு இருக்கான்னு கேட்ட நீங்க எங்களுக்கு டியூஷன் எடுக்கிறீங்க எப்படி பேச வேண்டும்னு. அதெல்லாம் காவி கும்பலோட வச்சுக்கோங்க நிர்மலா மேடம். அதுல இன்னொன்னு என்ன சொன்னாங்க, நாங்கெல்லாம் அறிவிக்க மாட்டோம், தேசிய பேரிடரா நாங்க அறிவிக்க மாட்டோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் அறிவிக்காது, நீங்க வேணா அறிவிக்க முடியாது, நாங்க அப்படி எதையுமே அறிவிக்கல. எதுக்கு தான் இருக்கீங்க தண்ட கருமாந்திரமா? அதுலயும் கேக்குறாங்க, நாங்க தான் அப்பயே பணம் கொடுத்துட்டோமே, எப்போ அப்பயே நாங்க கொடுத்துட்டோங்க. அம்மா வந்த பேரிடரை இப்பதானமா வந்திருக்கு, இப்பதானே நாங்க அதை அளவிட்டு சொல்றோம், நீங்க அதுக்கு பணம் கொடுங்கன்னு கேக்குறோம். இப்ப பேரிடர் நடந்ததுக்கு எப்ப கொடுத்தீங்க? என்ன தெரியுமா, இதை நான் பல முறை உங்களோட பகிர்ந்துகிட்டேன், இப்பையும் நான் பகிர்ந்துக்கிறேன். போன ஜூன் மாசம் 13ஆம் தேதி 2023 அப்ப ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட் யாரு கொடுக்குறாங்க? 22 மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி 22 மாநிலங்களுக்கு கொடுக்கும் போது நமக்கு கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் சோறு போடும் போது எனக்கும் போடுறாங்க, அப்படிதான். அப்படி 22 மாநிலங்கள் கொடுக்கும் போது நமக்கும் பணம் கொடுத்தாங்க. அந்த பணம் 450 கோடி, புரியுதுங்களா? இது ஜூன் மாசம் கொடுத்தது, ஜூன் 13ல கொடுத்தது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஒரு பணத்தை ரிலீஸ் பண்றாங்க. இது மாநிலங்களுக்கு கொடுக்கறது, எப்பயும் கொடுக்கறது. நம்ம கட்டிருக்கிற வரிக்கு அவங்க நம்ம மாநிலத்துக்கு பேரிடர் நிகழ்ந்தா பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. எல்லா மாநிலத்தையும் கொடுப்பாங்க. அது நமக்கு கொடுத்தாங்க. அது 561 கோடி. எப்போ? ரெண்டாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதி கொடுத்தது 569 கோடி. இது எல்லாமே ஆகஸ்டோட முடிஞ்சிச்சு. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல மழை வருது, சரிங்களா? 4 மாசத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் கொடுக்கும்போது நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருக்காங்க. இத்தனையும் பாருங்க, மகாராஷ்டிராவுக்கு 1450 கோடி கொடுத்தாங்க, யூபிக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு 812 கோடி கொடுத்தாங்க. இதே நம்ம கொடுக்கும் போதுதான். இப்ப நாம என்ன கேக்குறோம்னா, இது பொதுவா நீங்க எங்களுக்கு கொடுக்கறது, நாங்க பேரிடர் இல்லாம சின்னதா ஒரு இடர் வருகிற போது நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். இப்ப பெரிய அளவுல இடரு தேசிய பேரிடரா மாறி இருக்கு. 100 ஆண்டு காலத்துல பார்க்காத ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சிருக்கோம். இதுக்கு தனியா நம்ம இடைக்கால நிவாரணமா கேக்குறோம். எங்க பணத்தை பூரா மொத்தமா சுரண்டிட்டு போறீங்களே, அதுல பங்கு கொடுங்கன்னு கேக்குறோம். கொடுக்க வேண்டியது அவர்கள் கடமை. ஆனா என்ன சொல்றாங்க இந்த அம்மா, யார் அப்பா வீட்டு காசுன்னு கேக்குறீங்க, நாங்க எப்படி கொடுப்போம், ஏற்கனவே கொடுத்த காசை வச்சு செய்யுங்க. என்னவா இதுக்கு காசு கொடுக்க மாட்டாங்களாம், ஏற்கனவே கொடுத்த காசை வச்சு நீங்க பாத்துக்கோங்க. 10% செலவழிங்க. நீங்க கொடுத்த 800 கோடியில 10% எவ்வளவு? 80 கோடி ரூபா. அதை வச்சு செலவழிங்க. tamilnadu மக்களே புரிஞ்சுக்கோங்க, காவிகளுக்கும் உங்க ஓட்டு பிடிக்கும், ஆனா உங்களை பிடிக்காது. அதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இதுல டீச் பண்ணாங்கல்ல அம்மா, உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்டீங்கன்னு இன்னொருத்தரும் கேட்டாருங்க, உங்க மாமா வீட்டு காசான்னு கேட்டார். சத்தீஸ்கர் மாநிலத்துக்கு கூடுதலா நிதி ஒதுக்கி அந்த மக்களுக்கு பிரச்சனை வரும்போது பாதுகாக்குது ஒன்றிய அரசு. அந்த சத்தீஸ்கர் மாநிலத்தை பாதுகாத்ததும் பாதுகாத்த மாநிலத்துக்கும் உங்களுக்கு நாங்க இவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்ன போது ஒருத்தர் கேட்கிறாரு, அது என்ன உங்க அம்மாவுடைய தம்பி, உங்க தாய் மாமன், தாய் மாமன் அதான் அர்த்தம், உங்க தாய் மாமன் காசா நீங்க கொடுத்தது சொல்லி காட்டுறீங்க அப்படின்னு கேட்டாரு. கேட்டது மட்டும் இல்லாம இன்னொரு பாயிண்டையும் போட்டாரு, மத்திய அரசின் நிதியில் மக்களுக்கு பங்குண்டு. அண்டர்லைன் நிர்மலா சீதாராமன் அம்மா அண்டர்லைன் பண்ணிக்கங்க, மத்திய அரசின் நிதியில் மாநிலங்களுக்கு பங்குண்டு, மக்களுக்கு பங்குண்டு. இத சொன்னது யாருடா அப்படின்னா 2013ல மோடி சொன்னது. <laughs> இப்ப சிக்கினீங்களா நிர்மலாமா? இப்ப சிக்கினீங்களா? அது என்னங்க, ராகுல் காந்தியை பார்த்து உங்க மாமா வீட்டு காசா அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தாலியில இருந்து உங்க மாமா சைக்கிள் கம்பெனி வச்சிருக்காரு, அங்க இருந்து கொண்ட காசா அப்படின்னு கேட்க தெரிஞ்சிச்சுல. ஒன்றிய அரசின் காசு மக்கள் காசு மாநிலங்களுக்கான காசுன்னு கேட்க தெரிஞ்சிச்சுல. அன்னைக்கு கேட்டது இந்த வாய் தானே, எங்க போய் அவருக்கு டீச் பண்ணுங்களே. அதைத்தானே நாங்க கேட்கிறோம். இது உங்க ஒப்ப வீட்டு காசு இல்ல, அல்லது மோடி அவங்க அம்மாவுடைய சொத்தை பகிர்ந்துட்டு வந்து எங்களுக்கு கொடுக்கல, நிர்மலா சீதாராமன் அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்த சொத்தை நாங்க கேட்கல, இது நாங்க கொடுத்த வரி பணத்துல எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுல என்ன சொல்லுங்க, உங்க அப்பா வீட்டு காசா உங்க ஆத்தா அப்படின்லாம் பேசக்கூடாது. எங்க நீங்க பேசிட்டு எங்களை பேசக்கூடாதுன்றீங்க. என்ன அது மேடம், கொஞ்சம் சுதாரிப்பா பேசுங்களேன். அதுலயும் 70 முறை 9 ஹெலிகாப்டர் போய் காப்பாத்துச்சு. 70 முறை, 70 முறை எத்தனை பேரை காப்பாத்திருக்க முடியும்? மிஞ்சி போனா 70 முறையும் 3 பேரை காப்பாத்தினாலே 200 சில்லற பேரை தான் காப்பாத்திருக்க முடியும். அப்படியா? 210 தான். அதுவும் கூட எத்தனை பேரை காப்பாத்துறீங்க? 42,000 சில்லற பேரை நாங்க காப்பாத்தி வச்சிருக்கோம். வந்து சீலை குத்துறீங்க. 9 ஹெலிகாப்டர் கொடுத்தோம், 9 ஹெலிகாப்டர் கொடுத்தோம். மேடம், உங்களோட அடிப்படையில புரிஞ்சுக்கோங்க. மிலிட்ரி எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்கு, சரியா? அதனால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்கு. நாங்க கேட்டா அவங்க கொடுக்கணும். ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடியே, மழை வெள்ளத்துக்கு முன்னாடியே ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு கடிதம் அனுப்பி போன்ல தொடர்பு கொண்டு ஹெலிகாப்டர் கேட்டாரு. நீங்க அறுத்து தள்ளின மாதிரி உட்கார்ந்து கதையெல்லாம் இங்க சொல்லக்கூடாது. ஏன்னா இது முன்னாடியே நாங்க பல கதையை பார்த்தவங்க. அதனால காசு கொடுக்க மாட்டோம், உங்க கொடுத்த காசு ஏற்கனவே நாங்க கொடுத்துட்டோம், 900 கோடி ஏற்கனவே கொடுத்துட்டோம்ன்ற உருட்டெல்லாம் இங்க உருட்டாதீங்க. எல்லாருக்கும் கொடுத்த காசு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, எங்க பாதிக்கப்பட்டதுக்கு தனியா நீங்க ஃபண்டு ஒதுக்கணும். அந்த வேலையை முத பாருங்க, வடசூரதை நிறுத்துங்க. அப்புறம் சொன்னாங்க, 7 நாளைக்கு முன்னாடியே மழை வர விவரங்களை எல்லாம் வானிலை ஆய்வு மையம் அப்படியே அறுத்து தள்ளிருச்சான். உங்கால் தான் சொன்னாரு, என்னம்மா அப்படி அப்படின்னு. 7 நாளைக்கு முன்னாடி வந்த வானிலை ஆய்வு மையத்தினுடைய அறிக்கை எல்லா தொலைக்காட்சியிலும் இருக்கு. மிஸ்ஸஸ் நிர்மலா சீதாராமன் போய் பாருங்க மேடம். பார்த்தீங்கன்னா கனமழை என்றுதான் சொல்லுவார்கள். மிதமான மழையும் கனமழையும் பெய்யும். கன்னியாகுமரி, இங்க இருக்கிற தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யும் அல்லது கனமான மழை சில இடங்களில் பெய்யும். மிக கனமழைன்னு கூட சொல்லல, 7 நாளைக்கு முன்னாடி சொன்ன அறிவிப்புல.
போய் பாருங்க, எல்லா டிவிலையும் இருக்கு, சரிங்களா? அப்ப எங்களுக்கு அறிவுறுத்தலே எப்படி? கனமழையும் தான். அதனாலதான் மக்களே அசால்ட்டா இருந்தாங்க, வந்து உருட்டெல்லாம் கூடாது. இங்க மீனவர்களும் மற்றவர்களும் உக்காந்து மக்களை காப்பாத்திருக்காங்க நிர்மலா மேடம். இங்க வந்து எங்ககிட்ட வடை சுடுறதை விட கொஞ்சம் சோழியை பாக்குறீங்களா?